அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, இன்று உனக்கு ஒரு பெரும் பாக்கியமான ஒரு செய்தியை சொல்லப் போகிறேன். இந்த வியாழக்கிழமை நம்முடைய வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு மிக மிக அபூர்வமான அருட்சின்னங்கள் வர இருக்கின்றன. அது என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? திருப்பதி குடை மற்றும் பெருமாளுடைய பவித்திரமான பாத சின்னம். அன்பு செல்லமே, திருப்பதி மலையை நீ ஒருமுறை தரிசனம் செய்திருந்தால் உன்னுடைய மனம் மகிழ்ச்சியிலே நனைந்திருக்கும், நனைந்திருக்கும். அங்கு ஏறுகின்ற படிகளிலே ஒவ்வொரு அடியும் பாக்கியத்தினுடைய அடியாகவே இருக்கும். அந்த திருமலையிலிருந்து வருகின்ற திருப்பதி குடை சாதாரணமான குடை அல்ல, சாதாரணமான குடை அல்ல. அது ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுடைய அருளுடைய அருட்சின்னம், அருள் சின்னம். இந்த குடை எங்கு சென்றாலும் அங்கு பெருமாளுடைய புனிதமான சக்தி விரிவடையும். அந்த விரிவடைகின்ற சக்தி நம்முடைய வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலும் வியாழக்கிழமை அன்றைக்கு நிகழ இருக்கிறது. அதே போல பெருமாளினுடைய பாதம் அது சாதாரணமான கல்லோ அல்லது கைவினை சின்னமோ அல்ல. அது பெருமாளுடைய சன்னிதானத்திலே நிலைத்திருக்கின்ற அருளின் உடைய அடையாளம். பெருமாளுடைய பாதம் நம்மிடம் வருகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற தடைகள் அனைத்தும் கரையத் தொடங்கும். என் அன்பு பிள்ளையே, நீ சீரடிக்கு சென்று பாபாவை தரிசனம் செய்தால் உன்னுடைய மனம் அமைதியாகும். நீ திருமலையிலே பெருமாளை தரிசனம் செய்தால் உன்னுடைய வாழ்க்கை நிறைவு பெறும். ஆனால் பாபாவும் பெருமாளும் ஒரே இடத்தில் ஒரே நாளில் தரிசனம் தருகிறார்கள் என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு அபூர்வம் என்று நீ உணர்ந்து பார். அந்த அபூர்வ பாக்கியம்தான் இந்த வியாழக்கிழமை நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திலே கிடைக்கப் போகிறது. அன்று காலை முதலே நம்முடைய கோபுரம் புனித சக்தியால் நிரம்பும். பக்தர்கள் அனைவரும் ஆரவாரமாய் அன்போடு பஜனைகளோடு வரவேற்கப் போகிறார்கள் இந்த திருப்பதி குடையை. இந்த திருப்பதி குடை வருகின்ற பொழுது பாபாவினுடைய சன்னிதானத்திலே அது உயர்த்தப்படும். அந்த நிழல் உன் தலையில் விழுந்தால் அன்பு பிள்ளையே, உன் தலைமுறைகளும் பாக்கியம் அடையும். பெருமாளுடைய பாதம் நம்முடைய முன் வைக்கப்படுகின்ற பொழுது நீ உன்னுடைய நெற்றியை அதிலே தொட்டு வணங்கு. அந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையினுடைய கஷ்டங்கள் உருகும். அந்த நொடி உன் கர்ம பாரம் குறையும். அந்த நொடி உன் இதயத்திலே புது ஒளி பிறக்கும். அன்பு செல்லமே, இந்த நிகழ்ச்சியை நீ காணாமல் தவறவிட்டால் அது வாழ்நாள் குறையாகிவிடுமோ என்று பயமாக இருக்கிறது. எனவே நான் உன்னை அழைக்கிறேன், குடும்பத்தோடு வா. உன்னுடைய உறவினர்களையும் அழைத்து கொண்டு வா, உன் நண்பர்களையும் அழைத்து கொண்டு வா. நம் அனைவரும் தேவைப்படுகின்ற தேடுகின்ற ஒரு நல்ல நல்ல அருள் கிடைக்கும். நாம் அனைவரும் சேர்ந்து இந்த அபூர்வ தருணத்தை கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். அன்றைய தினம் என்னென்ன நடக்கப் போகிறது தெரியுமா? முதல் முதலாக பாபாவினுடைய சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதன் பிறகு திருப்பதி குடை வரவேற்பு நடைபெறும். பெருமானுடைய பாதத்திற்கு பவித்திரமான ஆராதனை மற்றும் ஆரத்தி, அதன் பின் சிறப்பு பஜனை, முடிவிலே மகா அன்னதானம். இவை அனைத்தும் நடக்கின்ற பொழுது பாபா உனக்கு சொல்லப் போகிறார், பிள்ளையே, என் அன்பு பிள்ளையே, உன் துன்பங்களை நான் போக்குகிறேன். அதே சமயம் பெருமாளும் உனக்கு சொல்லப் போகிறார், பிள்ளையே, உன் வீடு செழிப்பால் நிரம்பட்டும். பிள்ளையே, இந்த வியாழக்கிழமையை நீ தவறாமல் பங்கேற்று அன்று உன் கண்களிலே நீர்த்துளி வரலாம். ஆனால் அது துயரக் கண்ணீர் அல்ல, அது ஆனந்த கண்ணீர். அது ஆனந்த கண்ணீர். அன்று நீ மனதிலே சொல்லப் போகிறாய், இது சாதாரணமான நாள் அல்ல, இது என் வாழ்க்கையினுடைய திருப்பு முனை நாள். நான் உன்னிடம் வேண்டுகிறேன், இந்த செய்தியை உன் நண்பர்களுக்கும் உன்னுடைய உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள். அவர்களையும் அழைத்து கொண்டு வா. ஏனெனில் இப்படிப்பட்ட ஒரு நல்ல அபூர்வமான தரிசனம் எப்பொழுதும் கிடைக்கப் போவதில்லை. திருப்பதி மலையை ஏற முடியாதவர்கள், அந்த அருள் சின்னங்களை பார்க்க முடியாதவர்கள், திருப்பதிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து பாக்கியம் அடையட்டும். நம்முடைய கோபுரம் அந்த திருநாளில் திருமலையாய் மாறும், சீரடியாக மாறும். இரண்டும் ஒன்றாக இணைந்த ஒரு தலமாக இது மாறும். என் பிள்ளையே, அந்த நாளிலே நீ எதை வேண்டிக் கொண்டாலும் பாபாவும் பெருமாளும் சேர்ந்து உனக்கு அருள் செய்வார்கள். நோய் இருந்தால் குணமாறும், கடன் இருந்தால் தீர்வு தரும், வேலை இல்லை என்று சொன்னால் வாய்ப்பு தரும், குடும்பத்திலே சண்டை இருந்தால் அமைதி தரும். நீ ஒரே ஒரு விஷயம் செய்ய வேண்டும். நம்பிக்கையோடு வர வேண்டும், பக்தியோடு வர வேண்டும். பிள்ளையே, அந்த குடையை பார்த்து வணங்குகின்ற பொழுது அது உன்னுடைய வாழ்க்கை மேல் பாதுகாப்பு குடையாக மாறும். நீ அந்த பாதத்தை தொட்டு வணங்குகின்ற பொழுது அது உன் அந்த பாதையில் இருந்த தடைகளை எல்லாம் நீக்கும். அன்று நீ உணர்வாய் பக்தியாய், இது இந்த பாபா தந்த அருள், இது பெருமாள் தந்த ஆசீர்வாதம் என்று நீ வணங்க வேண்டும், வர வேண்டும். சாயி இருக்கிறார், பெருமாள் இருக்கிறார், அதிசயம் நடக்கிறது. என் பிள்ளையே, இந்த வியாழக்கிழமையை நீ தவறாமல் நம்முடைய வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் கலந்து கொள். உன் வாழ்வு அந்த நாளிலிருந்து புதிய ஒரு ஒளியை பெறும், ஒளியை பெறும். வாழ்க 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 வளமுடன், வளர்க நலமுடன். உன்னுடைய அப்பா, உன்னுடைய குடும்ப உறுப்பினர் சாய்ராம்ஜி.
வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஜெய் சாய்ராம்.